Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம ஃபோனில் இளமதி கிட்ட தன்னோட காதலை சொல்கிறாப்புல. ஆனால் பரமனும் இளமதி பேசிக்கிறத காமிக்கிறாங்க. நம்ம பரமன் தன்னோட காதலை சொல்கிறப்ப இளமதி கேட்டாளா இல்லையா அப்படிங்கிறத காமிக்கல, நமக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரமனை ரொம்பவுமே பாராட்டுறாங்க. எப்படியோ உன் காதலை இளமதி கிட்ட சொல்லிட்டல, இளமதி என்ன சொன்னா அப்படின்னு கேட்குறப்ப நான் தான் ஃபோனை கட் பண்ணிட்டேனே, எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இளமதி ஃபோன் பண்ணி திட்ட தானே போகிறா, ஸோ அதை கேட்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபோனும் வரல, ஒன்றுமே வரவே இல்லை. இப்போ பரமன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்த இளமதியோட வீட்டுக்கு அனுப்பி பார்க்குறாப்புல. அங்கே போய் பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக்காக இருக்குது. வீட்டுக்குள்ளே நம்ம ரிஷி, ரிஷியோட அப்பா அம்மா எல்லாருமே ஒரு மீட்டிங்கை போட்டு பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன பேசுகிறாங்கன்னு கூட கேட்கவே இல்லை. அப்போ இளமதி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் போட்டு கொடுத்துருச்சு, பரமன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பரமங்கிட்ட இந்த மாதிரி இளமதி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருச்சாட்டுக்கு, ரிஷியிலேருந்து எல்லாமே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது ரிஷிக்கிட்ட இருந்து பரமனுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே ரி நம்ம பரமனும் அதே சந்தேகத்தோட தான் உள்ளார போகிறாப்புல. உள்ளார போன உடனே நம்ம ரிஷி வந்து நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒன்றுமே புரியவே இல்லை. சரி சண்டை கோழி போட்டு கொடுத்துருச்சாட்டுக்கு அப்படின்னு நம்ம பரமனும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நீ இந்த வீட்டுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்க, அதெல்லாம் சரிதான், இப்போ தான் நான் இந்த வீட்டு மருமகனாக போகிறேன்ல, இதுக்கப்புறமும் உன்னோட உதவிலாம் இங்கே தேவையில்லை அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பரமனை வந்து இங்கேருந்து கிளம்ப சொல்கிறாப்புல நம்ம ரிஷி. நம்ம பரமனும் வந்து சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு நோட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் போகிறாப்புல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளமதியோட அப்பா பரமங்கிட்ட வந்து எனக்கு இக்கட்டான சூழ்நிலை வந்தப்ப நீ தான்பா எனக்கு உதவுன, நீ தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்க அப்படி இப்படின்னு பரமனை உயர்த்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரிஷ ரிஷியோட அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி இளமதியும் பரமனையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பாக பேசுகிறாங்க ஆ அப்படின்னு சொன்னது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளமதி அப்படின்னா என்னை நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்களா ஆ அப்படின்னு ரிஷியை பார்த்து கேட்க நம்ம ரிஷி அப்படியே நான்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்கல, உன்னை நூறு சதவீதம் நம்புகிறேன் இளமதி, வேணும்னா பரம இங்கேயே இருக்கட்டும் ஆ அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ நம்ம பரமனுக்கு ஷாக் ஆகுது. இதுக்கப்புறம் பரம அங்கேயே இருக்க போகிறாரா இல்லை கிளம்ப போகிறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். இளமதி பரமனோட காதல் சொன்னதை கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.